இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்த காணொளியை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்க தயார், அரசியல் ஆய்வாளர் தகவல். சபாநாயகரின் கல்வித் தகமை குறித்து எழுந்துள்ள சர்ச்சை. இன்று முதல் சதோச கடைகளில் அரிசி தேங்காய் விற்பனை. ஊழலற்ற ஆட்சியை அரசாங்கம் செயலில் காட்ட வேண்டும், குகதாசன் எம்பி தெரிவிப்பு. மாவீரர் நினைவேந்தல் காணொலி பகிர்வு விவகாரம் கேள்வி எழுப்பிய நீதவான். மின் கட்டண திருத்தம் மின்சார சபை வெளியிட்ட தகவல். மதுபான சாலை அனுமதி பத்திரத்துக்கு பரிந்துரை செய்த அரசியல்வாதிகளின் பெயர்களை வெளிப்படுத்தவும் ரோகித அரசாங்கத்திடம் கோரிக்கை. வடக்கு கிழக்கு தனிநாட்டு கருத்தியலை நிராகரிக்கின்றோம், பெருந்தோட்ட மக்களின் காணி வீட்டுரிமை கனவை நனவாக்குவோம், கிட்னன் செல்வராஜ். இஸ்ரேல் லெபனான் போர் மீண்டும் உக்கிரமடையும் அபாயம், இலங்கையர்களை வெளியேற்றி வரும் தூதரகம்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது எடுக்கப்பட்ட முக்கிய காணொலிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வழங்க தயாராக இருப்பதாக அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் சுட்டிக்காட்டினார்.
இந்த நிலையில் அனுர அரசாங்கம் தொடர்பில் தமிழ் புலம்பெயர் சமூகத்திலிருந்து சில எதிர்பாராத கருத்துக்கள் வெளிப்பட்டாலும் ஜனநாயக முறையில் செய்யும் ஒவ்வொரு விடயத்துக்கும் ஆதரவை அந்த மக்கள் வெளிப்படுத்த தயாராக உள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறான காணொலிகள் மீது சர்வதேசத்தின் அழுத்தங்கள் காணப்படுவதாகவும் அதனால் அதில் பெரும்பாலான காணொலிகளை வெளிப்படுத்துவதில் பாரிய சிக்கல் நிலவுவதாக நேரு குணரட்னம் தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் அசோக ரன்வல தனது கல்வி தகமை குறித்து பொய்யான தகவல்களை வெளியிட்டிருந்தால் அவர் பதவி விலக வேண்டும் என சமூக மற்றும் தொழிற்சங்க செயற்பாட்டாளர் பேராசிரியர் நிர்மால் ரஞ்சித் தேவ்ஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
தனது கல்வி தகமை தொடர்பில் மெய்யான தகவல்களை வெளியிட தவறினால் அவர் பதவி விலக வேண்டும் அல்லது பதவியில் இருந்து நீக்கப்பட வேண்டும் என கூறியுள்ளார். அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் தொடர்பில் ஆழமாக சிந்திக்க வேண்டுமானால் சபாநாயகர் அசோக ரன்வல்லவின் பட்டம் தொடர்பில் தேடி அறிந்து பிழையான தகவல்கள் வழங்கப்பட்டிருந்தால் அவரை பதவி விலகுமாறு வலியுறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
லங்கா சதோச கடைகளில் இன்று முதல் வாடிக்கையாளர்களுக்கு நாடரிசி மற்றும் தேங்காய்களை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக லங்கா சதசுவின் தலைவர் டாக்டர் சமித்த பெரேரா தெரிவித்தார்.
இதன்படி வாடிக்கையாளர் ஒருவர் ஐந்து கிலோ அரிசியை இருநூற்றி இருபது ரூபாவுக்கும் மூன்று தேங்காய்களை நூற்று முப்பது ரூபாவுக்கும் பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். அரிசி மற்றும் தேங்காய் சதோசா ஊடாக நுகர்வோருக்கான சந்தைப்படுத்தல் நேற்று கொழும்பில் ஆரம்பிக்கப்பட்டதாக டாக்டர் சமிந்த பெரேரா தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஒதுக்கீடு செய்யப்படும் நிதி தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விளக்கம் அளித்துள்ளது.
அரசாங்கம் இடைக்கால அடிப்படையில் குறைநிரப்பு பிரேரணை மூலம் செலவுகளை ஈடு செய்ய தீர்மானித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி அனுரவுக்காக ஒதுக்கீடு செய்யப்படும் நிதி தொடர்பில் விமர்சனங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒதுக்கப்பட்ட அதே அளவு தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. எனினும் தற்போதைய ஜனாதிபதி அனுர ஒதுக்கீடு செய்யப்பட்ட எல்லா தொகையையும் செலவிட மாட்டார் என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும் வரையில் சில துறைகளுக்காக குறைநிரப்பு பிரேரணை மூலம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளார். ஒதுக்கீடு செய்யப்படும் அனைத்து நிதியும் செலவிடப்படும் என கருத வேண்டியதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அனுரவுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகை திரைசேரியில் எஞ்சியிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
குடியரசுத் தலைவர் கூறியவாறு ஊழல், இனவாதம், மதவாதமற்ற வெளிப்படைத்தன்மை கொண்ட ஆட்சியை சொல்லில் மாத்திரமன்றி அரசாங்கம் செயலிலும் காட்ட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
மேன்மைதங்கிய குடியரசுத் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரை தொடக்கி வைத்து ஆற்றிய விளக்க உரையின் மீது கருத்துரைக்க விரும்புகின்றேன். அவர் தனது உரையில் ஊழலற்ற, இனவாதமற்ற, மதவாதமற்ற வெளிப்படைத்தன்மையான ஓர் ஆட்சியை நடத்த உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இது வரவேற்கத்தக்க கூற்றாகும். இதனை சொல்லில் மட்டுமன்றி செயலிலும் காட்ட வேண்டும் என விளைகின்றேன். மேலும் குடியரசுத் தலைவர் தனது உரையில் அரசு சேவையினை வினைத்திறன் உள்ளதாக மாற்றம் செய்யப்போவதாகவும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையினை வினைத்திறன் உள்ளதாக மாற்றுவது மாற்றினால்தான் இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு செல்ல முடியும். இலங்கை சுதந்திரமடைந்த பொழுது நூற்றி முப்பத்தி நூற்றி முப்பத்தொன்பது குடிமக்களுக்கு ஒரு அரச ஊழியர் இருந்தார். இன்று பதிமூன்று குடிமக்களுக்கு ஒரு அரச ஊழியர் இருக்கின்றார் என்று கூறப்படுகிறது. எனவேதான் அரச சேவையினை ஒழுங்குபடுத்தி மீளமைக்க வேண்டிய தேவை உள்ளது. அடுத்து அவர் பேசுகையில் பொது சொத்துக்களை களவாடியவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதாக நிறுத்தி உரிய தண்டனை வழங்குவதாக கூறியுள்ளார். இதற்கு முன் வந்த அரசுகளும் தேர்தல் காலங்களில் இவ்வாறு தான் கூறின, ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. எனவே அவர் கூறியவாறு செய்வார் என நம்புகின்றேன். தொடர்ந்து அவர் உரையாற்றுகையில் பொருளாதாரத்தினை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என எம்பியுள்ளார். வேளாண்மைத்துறை, கடற்தொழில் துறை, கைத்தொழில் துறை முதலியவற்றின் இந்த நாடு நீண்ட தூரம் வளர்ச்சி காண வேண்டியுள்ளது. இந்த துறைகள் வளர்ச்சி கண்டால் மாத்திரம்தான் வளர்ச்சி கண்டால் மாத்திரம் போதாது, அபிவிருத்தியும் அடைய வேண்டும். பொருளியலில் வளர்ச்சியும் அபிவிருத்தியும், குரோத் அண்ட் டெவலப்மெண்ட் என்ற சொற்கள் வெவ்வேறான பொருள் கொண்டவைகள். ஒரு மரம் செங்குத்தாக வளர்வது போன்றது வளர்ச்சி. அபிவிருத்தி என்பது அந்த மரம் பல்வேறு கிளைகளை பரப்பி நிற்பது போன்றது. எனவேதான் கைத்தொழில், கடற்தொழில், கால்நடை வளர்ப்பு போன்ற துறைகளில் பல்வேறு துறைகளும் பல்வேறு கிளைகளை விட்டு அபிவிருத்தி காண வேண்டும் என்று விளைகின்றேன்.
மாவீரர் நினைவேந்தல் தொடர்பான காணொலிகளை தயாரித்து அதனை பதிவேற்றியவர்களை முதலில் விசாரிக்காமல் குறித்த காணொலிகளை தமது சமூக வலைதளங்களில் பகிர்ந்தவர்களை கைது செய்து விளக்கமறியலில் வைக்குமாறு கோருவதை எப்படி நியாயப்படுத்த முடியும் என கொழும்பு மேலதிக நீதவான் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த அணுகுமுறை தூதரை சுடுவதற்கு ஒப்பானது என்றும் நீதவான் சுட்டிக்காட்டியுள்ளார். மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் பொய்யான தகவல்களை பரப்பிய குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேராவுக்கு பிணை வழங்கும் போதே கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுளா ரத்நாயக்க இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். எனவே நினைவேந்தல் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தவர்களை விசாரணை செய்து அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு நீதவான் உத்தரவிட்டார். எனினும் ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற கொண்டாட்டங்களின் காணொலிகளை பேஸ்புக் ஊடாக பகிர்ந்தமை தொடர்பிலேயே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இலங்கையின் வடமாகாணத்தில் அவ்வாறான கொண்டாட்டங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தில் அறிவித்தனர். இதன்போது தமது வாதத்தை முன்வைத்த பிரதிவாதியின் சட்டத்தரணி வடமாகாணத்தில் மாவீரர் நாள் நினைவேந்தல்கள் இடம்பெற்றதாக பொது பாதுகாப்பு அமைச்சரே பாராளுமன்றத்தில் ஒப்புக்கொண்டதை சுட்டிக்காட்டினார். இதன்படி இருநூற்று நாற்பத்தி நான்கு நினைவேந்தல்கள் இடம்பெற்றதாகவும் பத்து சந்தர்ப்பங்கள் விடுதலை புலிகளின் கொடி காட்டப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்ததாக பிரதிவாதியின் சட்டத்தரணி தெரிவித்தார். இந்த நிலையில் இருதரப்பு வாதங்களையும் பரிசீலித்த மேலதிக நீதவான் சந்தேக நபர் பகிர்ந்த காணொலியை உருவாக்கி முதலில் வெளியிட்டவர்களை குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை செய்தனரா என வினவினார். இருப்பினும் அவ்வாறான விசாரணை நடாத்தப்படவில்லை என்று விசாரணை அதிகாரிகள் பதிலளித்தனர். இதனை அடுத்து விசாரணை எதிர்வரும் ஜூன் பத்தாம் தேதிக்கு நீதவான் ஒத்திவைத்தார்.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான யோசனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது.
மின் கட்டண திருத்தம் தொடர்பான முன்மொழிவானது இன்று வழங்கப்பட உள்ளதாக மின்சார சபை தலைவர் கலாநிதி திலக் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போது மின் கட்டணத்தை வருடத்துக்கு நான்கு முறை திருத்தியமைக்க வேண்டும் என முன்மொழியப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மூன்று முறையும் இந்த ஆண்டு இரண்டு முறையும் மின் கட்டணம் திருத்தப்பட்டது. எவ்வாறாயினும் தற்போதைய அரசாங்கம் வருடத்துக்கு இரண்டு முறை மின் கட்டணத்தை திருத்த திட்டமிட்டுள்ளது. அதன்படி அடுத்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களுக்கான மின் கட்டண திருத்தம் இன்றைய யோசனையில் முன்வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் இன்று வழங்கப்பட்டுள்ள யோசனை அடுத்த வருடம் ஜனவரி மூன்றாம் வாரத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட வாய்ப்புள்ளது. இதேவேளை இந்த வருடம் டிசம்பர் மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான யோசனையை இலங்கை மின்சார சபை கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் வழங்கியது. மின் கட்டணத்தை ஆறு வீதம் குறைக்க முன்மொழியப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் பொது பயன்பாடு ஆணைக்குழு கொடுக்கப்பட்ட திட்டத்தில் மூன்று முக்கிய பிழைகளை சுட்டிக்காட்டி அதை சரி செய்து முன்மொழிவை சமர்ப்பிக்குமாறு மின்சார சபையிடம் அறிவித்தது. அதற்கு இரண்டு வார கால அவகாசம் தேவை என மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி மின்சார சபைக்கு நவம்பர் எட்டாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்படுவதோடு மேலும் இரண்டு வாரங்கள் அவகாசம் வழங்குமாறு பொது பயன்பாடு ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்ததன் காரணமாக நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கால அவகாசம் வழங்க தீர்மானிக்கப்பட்டது.
ஆனால் மின்சார சபை மேலும் இரண்டு வார கால அவகாசம் கோரியதன் காரணமாக இன்று வரை கால அவகாசத்தை நீடிக்க ஆணைக்குழு தீர்மானித்தது. எவ்வாறாயினும் மின்சார கட்டண திருத்த யோசனை இன்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் வழங்கப்படாவிட்டால் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும் என மின்சார சபைக்கு கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை சம்பாதித்துள்ளதாக தெரிவித்து லஞ்சம், ஊழல் மற்றும் கழிவுகளுக்கு எதிரான குடியுரிமை அமைப்பினால் விசாரணை நடத்துமாறு கோரி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிமல் சிறிபால டி சில்வா அமைச்சராக இருந்த காலத்தில் தனது மனைவி, தோழி மற்றும் நண்பர்களின் பெயர்களை பயன்படுத்தி பெருமளவிலான சட்டவிரோத சொத்துக்களை குவித்துள்ளதாக உரிய முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா போக்குவரத்து, துறைமுகம் உட்பட பல்வேறு அமைச்சு பதவிகளை கடந்த அரசாங்க காலத்தின் போது வகித்து வந்தவராவார். இதேவேளை வர்த்தக அமைச்சராக கடமையாற்றிய போது சதோச ஊழியர்களை உத்தியோகபூர்வ கடமைகளில் இருந்து நீக்கி அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தியதன் மூலம் அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ மற்றும் மூன்று பிரதிவாதிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மதுபான சாலை அனுமதி பத்திரம் பெற்றுக் கொண்டவர்களின் பெயர்கள் மற்றும் அதற்கு பரிந்துரை செய்த அரசியல்வாதிகளின் பெயர்களை வெளிப்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் அது அனைவருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என புதிய ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை முன்வைத்து குறிப்பிடுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த அரசாங்கத்தினால் முன்னூற்று அறுபத்தோரு மதுபான சாலைகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்கிய பெயர் பட்டியலை சபைக்கு சமர்ப்பித்திருந்தமை குறித்து நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற களுத்துறை மாவட்டத்துக்கு ஆறுக்கும் அதிகமாக இந்த புதிய மதுபான சாலைகள் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொண்டவர் யார் என்பதுடன் அந்த அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொடுக்க அரசியல்வாதிகளோ அமைச்சர்களோ அல்லது வேறு யாரேனும் பரிந்துரை செய்திருந்தால் அவர்களின் பெயர்களையும் வெளிப்படுத்த வேண்டும். அனைத்தையும் வெளிப்படுத்த முடியாவிட்டால் களுத்துறை மாவட்டத்துக்கு வழங்கப்பட்டிருக்கும் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களுக்கு பரிந்துரை செய்தவர்களின் பெயர்களையாவது வெளியிட நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஏனெனில் மதுபான சாலை அனுமதி பத்திரம் வழங்கிய பாவத்தில் பங்கு கொள்ள அனைவருக்கும் விருப்பமில்லை. அதனால் மிக விரைவாக இந்த பெயர் பட்டியலை வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கு ஆளும் கட்சியின் பிரதம கொறடா அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பதிலளிக்கையில் மதுபான சாலை அனுமதி பத்திரம் வழங்கியமை தொடர்பில் நிதியமைச்சு விசாரணை மேற்கொண்டு வருகிறது. விசாரணை முடிவடைந்த பின் அது தொடர்பான விடயங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளும் வகையில் வெளிப்படுத்த நடவடிக்கை எடுப்போம் என தெரிவித்துள்ளார்.
வடக்கையும் கிழக்கையும் இணைத்து தனிநாட்டு கருத்தியலை முன்வைப்பதை முழுமையாக நிராகரிக்கின்றோம். தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கும் அதனூடான தமிழ், முஸ்லிம், சிங்களம் என ஒட்டுமொத்த மக்களின் நலன்களையும் வாழ்வியலையும் மேம்படுத்த தேசிய மக்கள் சக்தி கடமைப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட மக்களின் காணி மற்றும் காணி உரிமையை பெற்றுக் கொடுக்க உரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கிட்னன் செல்வராஜ் தெரிவித்தார்.
Badulla தேர்தல் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு அமோக வெற்றியை பெற்றுக் கொடுத்த தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்க்கட்சியினர் காலம் கடந்த பல்லவியை மாத்திரம் பாடிக்கொண்டு விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கிறார்கள். எமது மலையக சமூகம் இருநூறு ஆண்டுகால பின்னணியை கொண்டுள்ளது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் நாங்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துள்ளோம். உரிமைகள் மறுக்கப்பட்டு வெறும் சலுகை கோட்பாடுகளுடன் மாத்திரமே மலையக சமூகம் உள்வாங்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசியல் ரீதியில் எம்மை இணைத்துக் கொண்டு அரசியல் உரிமைகளை வழங்கியுள்ளது. இருநூறு வருட கால பின்னணியை கொண்டுள்ள நாங்கள் பல சவால்களை கடந்து வந்துள்ளோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு சுதந்திரத்துக்கு பின்னர் ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சிக்கு வந்தது. மலையக பெருந்தோட்ட மக்கள் இடதுசாரி கொள்கையுடன் செஞ்சட்டை அமைப்பை ஆதரித்தனர். இதனைத் தொடர்ந்து பதுளை மாவட்டத்தில் இருந்து நடராஜா என்பவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவானார். பெருந்தோட்ட மக்கள் இடதுசாரி அமைப்பினை ஆதரிப்பதால் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் பெருந்தோட்ட மக்களின் குடியுரிமையை பறித்தது. இதன் பின்னர் மலையக மக்கள் நாட்டுக்குள் நாடற்றவர்களாக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் ஆட்சிக்கு வந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான அரசாங்கம் இன அழிப்பை கட்டவிழ்த்துவிட்டு பெருந்தோட்ட மக்களை பாரிய நெருக்கடிக்குள்ளாக்கியது. கலவரத்தின் பின்னர் ரெட்மனா தொண்டு நிறுவனத்தினூடாக வன்னி, கிளிநொச்சி உட்பட வடக்கு மாகாணத்தில் உள்ள பிரதேசங்களுக்கு பெருந்தோட்ட மக்கள் அழைத்து செல்லப்பட்டனர். இதன் பின்னர் எமது மக்கள் ஈழவாத கருத்தியலுடன் ஒன்றிணைந்து முப்பது வருடகால போராட்டத்தில் போராளிகளானார்கள். ஆனால் தமிழ் பேரினவாத சிந்தனையுடையவர்கள் முப்பது வருடகால போர் வடக்குக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்டது என்று குறிப்பிடுகிறார்கள். வடக்கையும் கிழக்கையும் இணைத்து தனி நாட்டு கருத்தியலை முன்வைப்பதை முழுமையாக நிராகரிக்கிறோம். தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கும் அதனூடாக தமிழ், முஸ்லிம், சிங்களம் என ஒட்டுமொத்த மக்களின் நலனையும் வாழ்வியலையும் மேம்படுத்த தேசிய மக்கள் சக்தி கடமைப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவற்றை தெளிவாக குறிப்பிட்டுள்ளார் என தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலுடனான மோதல் காரணமாக பாதிக்கப்படக்கூடிய ஐம்பத்தைந்து இலங்கை தொழிலாளர்கள் கொண்ட குழுவை லெபனானில் இருந்து வெளியேற்ற தேவையான ஏற்பாடுகளை அங்குள்ள இலங்கை தூதரகம் மேற்கொண்டுள்ளது.
சர்வதேச குடியேற்ற அமைப்புடன் இணைந்து இந்த வெளியேற்றம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக லெபனானில் உள்ள இலங்கை தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதன்படி இருபத்தாறு இளைஞர்கள் கொண்ட குழு நேற்று மாலை கொழும்புக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. லெபனானில் உள்ள சர்வதேச குடியேற்ற அமைப்பின் உதவியை பாராட்டிய இலங்கை தூதரகம் லெபனானில் பதற்றமான சூழ்நிலை நிலவிய போதிலும் இளைஞர்களுக்கு தொடர்ந்து உதவிகளை வழங்குவதற்கு ஒன்றிணைந்து செயல்படுவதாக தெரிய வந்துள்ளது. ஹிஸ்புல்லாவுடனான அதன் போர் நிறுத்தம் இடைநிறுத்தப்பட்டால் லெபனானில் மீண்டும் போர் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக இஸ்ரேல் கடந்த செவ்வாய்க்கிழமை அறிவித்திருந்தது. இம்முறை தாக்குதல்கள் ஆழமாக இருக்கும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.